வணக்கம். நேற்று STGC Vinod sir அவர்கள் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தார். வீடியோலாம் எதிர்பார்த்தாங்க, ஏதோ சார் ஏதோ சொல்ல போகிறாரு, எப்போ டிரான்சாக்ஷன் ஆகும் சொல்ல போகிறாரு எல்லாம் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவர் அதை பற்றி எதுவுமே சொல்லலை. அவருக்கு உடம்பு சரியில்லை, உடம்பு முடியல, இந்த மாதிரி தான் சொன்னார். கடைசியாக கூட இப்போ ஆகிடும் அப்போ ஆகிடும் எதுவுமே சொல்லலை. ஆனால் அவர் புதுசாக சேர்ற பற்றி தான் சொன்னார். அதாவது கலெக்ஷன் பண்ணுறதை பற்றி தான் அவர் பேசினார். ஸோ எல்லாம் எதிர்பார்ப்போடு இருந்தாங்க. ஆனால் அவர் வந்து அவருக்கு ஏற்ற மாதிரி தான் பேசினார். ஸோ நான் என்ன சொல்கிறேன், STGC owner அவர்களே, எதாக இருந்தாலும் உண்மையாக பேசுங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் சொன்னீங்க, உங்களுக்கு டிரான்சாக்ஷன் பண்ணிட்டேன், 1000 ரூபா ஏடிஎம்மில் போட்டுட்டு நீங்கள் உடனே ட்ராப் பண்ணுங்கள், உங்கள் பேலன்ஸ் காமிச்சிடும் அப்படின்னு நீங்கள் சொல்லி ஒரு வருஷம் ஆச்சு. ஸோ ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கம் லெட்ரு கொடுத்தேன் நீங்கள் 2 வருஷம் ஆக போகுது. ஸோ இதுவரை அக்கௌண்ட்டில் வரல. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் உண்மையை பேசுங்க. ஏன் எதுவுமே என் கையில் இல்லை, கவர்மெண்ட் கையில் தான். கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ அதுதான் நான் பண்ண முடியும் அப்படின்னு உண்மையை பேசுங்க. நீங்கள் ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்குது. சார் சொல்லிட்டாரு, பையனுக்கு கல்யாணம் பண்ணிடலாம், பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு எல்லாம் ஏற்பாடு பண்ணுறாங்க. கடைசியில் வரமாட்டேங்குது. அவங்க என்ன ஆகிறாங்க, ஒன்று நடுத்தரில் வராங்க, இல்லை சூசைட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த பாவம்லாம் அவங்களுக்கு தான் வந்து சேரும். நீங்கள் எதாக இருந்தாலும் உண்மையை பேசுங்க. என் கையில் இல்லை, எல்லாம் கவர்மெண்ட் கையில் தான் இருக்குது அப்படின்னு உண்மை பேசுங்க. எந்த செல்லருமே உண்மையை பேச மாட்றாங்க. ஸோ 14 லட்சம் பேர் இந்த இதில் இருக்கிறான்னு சொல்கிறாங்க மெம்பர்ஸு. ஸோ அவங்களாம் அவங்க நிலமெல்லாம் என்ன ஆகுறது பாருங்கள். அவங்களும் மனுஷங்க தானே, அவங்களும் உங்களை நம்பி தானே இருக்கிறாங்க. பாருங்கள். ஆனால் அருண் சொன்ன மாதிரி இந்த இது வருமானு எல்லாருக்கும் நம்பிக்கை போயிடுச்சு. இனிமேலாம் யார் சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. இல்லைண்ணா, எல்லாரும் இழந்துட்டாங்க, நம்பிக்கை இழந்துட்டாங்க, நம்பிக்கை இழந்துட்டாங்க. இன்னும் இந்த இதுலேருந்து காசு வருமாங்கிறது நம்பிக்கையே இல்லை. ஸோ தயவுசெய்து சொல்கிறேன், பொய்யான வாக்குறுதி கொடுக்காதீங்க. உண்மை எதுவும் அதை சொல்லுங்கள். ஏன்னா நாங்கள் நம்பி சேர்ந்துட்டோம். ஒவ்வொரு நிமிஷம் இந்தா வந்துடும் அந்தா வந்துடும், பசங்களுக்கு அது பண்ணலாம் இது பண்ணலாம் சொல்லி நாங்கள் கனவு கண்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நீங்கள் கனவு காணும் போது நீங்கள் திடீர்னு ஒரு மெசேஜ் போடுறீங்க, இந்த வந்துருச்சு, இதை நாளைக்கு ட்ரா பண்ணிடலாம், இல்லை நாளை மறுநாள் ட்ரா பண்ணிடலாம், ஒரு மெசேஜை போடுறீங்க. எங்களுக்கு ஒரு ஆதரவாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ஆனால் திடீர்னு பார்த்தா அதில் ஒன்றுமே இல்லை. ஸோ ரொம்ப வேதனையாக இருக்குது. நீங்கள் எதாக இருந்தாலும் உண்மையை சொல்லுங்கள். Thank you. நன்றி, வணக்கம்.